Welcome to S J Varshini. இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், எல்லாம் வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அந்த எல்லா கார்டன்ஸில் இந்த வெள்ளைப்பூச்சி மா மாவு பூச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனோட இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ எனக்கு வந்து அதில் இருக்கிற களைச்செடியெல்லாம் எடுத்துகிட்ருக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ லாஸ்ட்டில் காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ இதெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம எப்படி பண்ணுறது, அந்த மருந்து வைக்கலாம் எப்படின்றது சொல்லியிருப்பேன். இப்போ அந்த வீடியோ தான் இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறோங்க. இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோடனே அழகாக பூவும் பூத்துருக்குது. அதே சமயம் இங்கே பாருங்கள், மாவு பூச்சிக்கு இந்த வெள்ளை வெள்ளையாக கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், பூவே வந்து அப்படியே இந்த பூவையும் பார்த்துக்கோங்க. இது நிறைய வாட்டி நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதனால் இது இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். இப்போ இதெல்லாம் நான் வந்து ஹேர் கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கூட நான் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் என்னை ஃபாலோ பண்ண கரெக்டாக தெரியும். இதுக்கு முன்னாடி இதில் நான் வந்து போட்டிருப்பேன். ஏன்னா நம்மளுடைய சூரிய வெளிச்சம் வந்து இந்த மாதிரி வெள்ளைப்பூச்சிலாம் வர்ற காரணமே இதனால தாங்க. ஃபுல்லாக வந்து அதுக்கு அந்த சூரிய வெளிச்சம் படாமல் இருக்கும்போது அதுக்கு குளு குளுன்னு இருக்குமா பூண்டு செடி. அப்புறம் இதனுடைய இது வந்து லீஃபே வந்து நல்லா அடர்த்தியாக குப்பு குப்புன்னு இருக்கும்போது உள்ளார வந்து நிறைய பூச்சி ஸ்ப்ரெட் ஆகிட்ருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து இனிமேல் தான் வெளியே இருந்து கொஞ்சம் காஞ்சு போயிருக்குது. எல்லாத்தை பாருங்கள், இது போல் காஞ்சு போச்சு. உள்ளே இருந்ததை பாருங்கள், இது போல் இருக்குது. அப்படியே தான் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வரும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இது தெரியாமல் தண்ணியை ஊற்றிட்டே இருந்தோம்னா சில பல்ப்ஸில் கூட அழுகியும் நமக்கு போயிடுறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் நம்ம இது இந்த போல் நமக்கு அப்பப்போ மெயின்டைன் பண்ணி கேர் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் எவ்வளோ தூரத்துக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு இதில் வெறும் பிளெயின் பாட்டாகவே இருக்கும், ஒவ்வொன்றில் வந்து நான் க்ளீன் பண்ணியிருப்பேன். ஏன்னா மாட்டுச்சாணம் உரம் போடுறதுனால தான் நமக்கு என்னதுன்னா நல்ல இந்த பூண்டு செடிங்கள்லாம் நிறைய வளர்ந்துருச்சுங்க. கீரைகள்லாம் கொஞ்சம் எடுத்தது இதுதான். இங்கே பாருங்கள், ஃபுல்லுமும் நான் வந்து எல்லாமே எடுத்துட்டேன். இதே போல் தான் ட்ரிம் பண்ணியே விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், வெள்ளைப்பூச்சி இதில் எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இல்லை நிறைய இருக்குது. இதில் இங்கே போய் பார்த்தா பொடியாக இருக்குது, வெள்ளை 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 வெள்ளையாக இருக்கும். உங்களுக்கு இதில் தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இந்த நிழலில் வச்சு காட்டுறேன். இப்படி எடுக்கிறதுலையே இது ஃபுல்லுமும் குட்டி தாங்க. இப்போ தண்ணி ஊற்றிருந்த சமயத்தில் அப்படியே மேலே ஃபுல்லாக ஊறிட்டே இருக்கும். இப்போ வெயிலுக்கு அப்படியே தான் இருக்குது. அதுக்காக தான் இங்கே பாருங்கள், இதில் நிறையவே இருக்குது. தக்காளி செடி இருந்தது இல்லையா, பாருங்கள் இது எவ்வளோ பெரிய பூச்சாக இருக்கும். இப்போ இத்தனை இருக்குது. இதில் வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு மூணு மெத்தடில் நம்ம பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. எப்படி எப்படி பண்ணலான்னுட்டு எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குதோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ ஓவரால் எல்லாமே காமிச்சிட்டேன். இப்போ இது க்ளீன் இந்த இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டதுனால நம்ம மருந்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இது போல் தான் இவ்வளோ பாட்டுக்கு நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்ததுனால தான் எல்லாம் கொஞ்சம் இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? குட்டி குட்டியாக இருக்குது வெள்ளைப்பூச்சி. இது போல் நம்ம அடர்த்தியாக இருக்கும்போது இது பாருங்கள், இது கட் பண்ணி விட்டுமே எப்படி இருக்குது பாருங்கள். சரி, இது எப்படி நம்ம மருந்து எடுத்துக்கிறது, என்னென்ன எல்லாம் மிக்ஸ் பண்ணுறோன்றதை பார்க்கலாங்க. அப்படியே அடினியம்ஸ்லேயும் பார்த்துடலாம். இப்போது அடினியமுக்கு இப்போ பாருங்கள், இப்போ தெளிஞ்சிருக்குது. இதில் நிறைய வெள்ளைப்பூச்சி இருந்ததுங்க. இந்த சைடில் பார்க்க போனால் அவ்வளோ. இப்போ இந்த வெயில் இதுக்கா என்னென்னு தெரியல, அதுவே இப்போ நம்ம எப்படி ஹீல் ஆனாலும் காயம் ஆயிட்டாலும் அதுவே ஆறிடுன்னு சொல்லுவோம். அது போல் இந்த வெள்ளைப்பூச்சியும் இந்த கருப்பு கலர்லலாம் பூச்சி இருந்தது, அதே சரியாயிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ ஒன்று ரெண்டு தான் இந்த இதில் இங்கே இந்த கை வைக்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ இந்த இதுக்குள்ளே பாருங்கள், கேப்பில் இந்த ஸ்டெம்மில் மட்டும்தான் இருக்குது. தெரியுதுங்களா? நிழல்ல வச்சு காட்டுறேன், தெரியுதான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் மட்டும்தான் இது போல் கொஞ்சம் இருக்குது. மீதி அங்கேருந்து தளைஞ்சு வந்தோன்னே இது நல்லா தெளிஞ்சிருச்சு. இந்த கேப்லெல்லாம் கூட நல்லாவே தெளிஞ்சிருச்சு. இப்போ இங்கே மட்டும்தான் நம்ம இது கொஞ்சம் மருந்தடிக்கணும். இந்த கீழேயும் சரியாக போச்சு, ஆனால் கொத்து கொத்தாக வந்துட்டுருக்கு. இந்த ஒரு பிளான்ட்டுங்களா. அப்புறம் இங்கே ஒரு பக்கம் இருக்குது பாருங்கள். இந்த சைடில் ஒரு மாதிரி கருப்பு கலரில் இங்கே பாருங்கள், கருப்பு கலரில் இருந்துச்சு ஃபுல்லாக வெள்ளை பூச்சியும் அதுவும். இங்கே பாருங்கள், பூ கொத்து கொத்தாக விட்டுருக்குது. இப்போ பட்டா உடஞ்சிரும். இதை பாருங்கள் எப்படி இருக்குது இந்த இடத்துலையும். ஆனால் கொஞ்சம் சரியாக வந்திருக்குது, அதுவே ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் இதுக்குள்ளே மருந்து தெளிச்சு விட்ருவோம். இந்த பிளான்ட் ஒன்று இருக்குது. ஒரு இன்னொரு ஒரு பிளான்ட்லாம் வந்து அதுவே இருந்தது, சரியாயிடுச்சு. சிலர் வந்து அடினியமில் கேட்டாங்க, இந்த மாதிரி வருதுங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவே வந்து காயமாகி ஆறுற மாதிரி அதுவே ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க அப்படியே உங்களுக்கு அந்த ஒன்று ரெண்டு பிளான்ட்டுக்கு இதோ இதில் நிறைய இருந்தது. இப்போ பாருங்கள், இந்த ஒரு இடம் மட்டும்தான் இருக்குது, மீதி எல்லாம் இதை பாருங்கள், இது நிறைய இருந்தது. இப்போ பரவாயில்லைங்க. இதை பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஒரு பிளான்ட்டு, அந்த ரெண்டு காமிச்ச அந்த பிளான்ட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பிளான்ட்டில் இது வந்து ஃப்யூஸ் ஆகி ஃப்யூஸ் ஆகி வருது. இது ஒரு சாண்டில் கலராக வரும், அழகாக இருக்கும். ஆனால் மொ கொத்து கொத்தாக மொட்டு வச்சுருக்குறாங்க. ஆனால் ஃப்யூஸ் ஆகி ஃப்யூஸ் ஆகி வருது பார்த்தீங்களா. ஆனால் இது பூ செமையாக இருக்குங்க. நான் வந்து ஷார்ட்டில் கூட போட்டிருப்பேன் இதுக்கு முன்னாடி. இது நல்லாவே தெளிஞ்சிருச்சு பாருங்கள் பிளான்ட்டு. இப்போ வாங்க அந்த மருந்தெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் இதை பார்த்துட்ருக்கிறது ஆல்ரெடி நான் வந்து எறும்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேக் பிரிச்சுட்டேன். இப்போது இந்த மருந்து தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேங்க. இது வந்து ந இந்த இது போடும்போது சிலருக்கு அலர்ஜி இருக்கும்போது நீங்கள் கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க, அதே சமயம் ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கோங்க. அந்த என்னுடைய புகையை ஸ்மெல் வரும்போது உங்களுக்கு இரும்பலோ இல்லை அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அதை போல் நீங்கள் சேஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மருந்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மருந்து தாங்க ஏசிசி குளோராக்ஸ் குளோராக்ஸ் இந்த மருந்து தாங்க. சரிங்களா? ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் காமிச்சிடுறேன்.
பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நல்லா கை வாஷ் பண்ணிவிடுங்க. அவங்களும் எல்லாம் வந்து இன்டிமேஷன் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒன் கேஜிங்க. இங்கே பாருங்கள், ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒன் கேஜி ஹண்ட்ரட் ருபீஸ் இது. இது வந்து இந்த கவருக்கு உள்ளாரே இன்னொரு ஒரு கவரில் போட்டு வச்சுருக்குறாங்க. ஸோ நம்ம அதையே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இது யூஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் நல்லா கை வாஷ் பண்ணிவிடுங்க. நான் வந்து திரும்ப செடிக்குள்ளாரையே கை அந்த மண்ணெல்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஸோ அதனால் நான் வந்து டைரெக்டாகவே நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதுபோல் நமக்கு பழைய இந்த ஸ்கூல் குழந்தைங்க ஷாக்ஸ் போட்டு போவாங்க இல்லையா ஸ்கூலுக்கு, இது போல் பழைய சீ நமக்கு எது இருந்தாலும் சரிங்க, இந்த ஷாக்ஸ் இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இருக்குது இல்லைங்களா, இதை வந்து பேக் சைடில் இப்படி திருப்பிக்க போகிறோம். இது போல் நம்ம திருப்பிக்கிறோம். இது நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் கூட நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி கூட வச்சுட்டு நம்ம எடுத்து போடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். பாருங்கள், இந்த இதனுடைய இது வந்து இதுக்குள்ளார போட்டுக்கிறேன் நான். இப்போ இதுக்குள்ளே போட்டுவிட்டோமா, நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக கொஞ்சம் தான் நான் போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இந்த இதில் தான் நம்ம போட போகிறோம். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம கையில் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. அதனால தான் க்ளவுஸ் போட்டுக்க சொல்கிறது. இது உங்களுக்கு இது இல்லைனாலுமோ நீங்கள் என்ன பண்ணலாம், துணி இருக்குதுல்ல, துணியில் கூட கர்ச்சிஃப் மாதிரி சின்ன வச்சுட்டு மெலிசாக இருக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா விழுகும் துணியில். வாங்க நெக்ஸ்ட்டு மெத்தட் பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ இது வந்து டூ இன் ஒன்னாக நான் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து சின்ன சின்ன தொட்டிங்களுக்கு நம்ம ஷவர் பண்ணுற மாதிரி வேணும்னாலும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் நம்ம பிளான்ட்டுக்கு வந்து சின்ன சின்ன இந்த டேபிள் பிளான்ட்டு, ம மணி பிளான்ட்ஸ்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து கேன் கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால மருந்து அடிக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேப்ப எண்ணெய் இங்கே பாருங்கள், வேப்ப எண்ணெய் இருக்குது இல்லையா, எண்ணெய் வந்து நம்ம நல்லாவே ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒரு டென் எம்எல்க்கு மேலேயே ஊற்றுனீங்கன்னா கூட பரவாயில்ல. நம்ம செடிக்கு இந்த மருந்தெல்லாம் வைக்கும்போது நம்ம செடிக்கு வந்து நல்லாவே தண்ணி விட்டுருக்கணும், ஈரத்தன்மை இருக்கணுங்க அந்த சமயத்துக்கு. ஏன்னா நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், இந்த மருந்து வேப்பம் புண்ணாக்கில் நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நம்மளை வந்து பிளான்ட்டுக்கு வந்து அந்த ஹீட் ஜாஸ்தியாகும். அப்போ அந்த தண்ணி செடிக்கு தண்ணி விட்டுருந்தோம்னா அதனுடைய ஹீட் வந்து கொஞ்சம் தனிவாய் தணிஞ்சிருக்கும். இப்போது வேப்ப எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதுக்கு அடுத்தது எறும்பு பொடி மருந்து, இதையும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றிக்கலாம்.
வேப்பெண்ணெய் ஊற்றிருக்கோம், எறும்புடி மருந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் சாஃப் பவுட்ரு. இப்போ இது நம்ம சாஃப் பவுட்ரு யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து இந்த அடினியம் பிளான்ட்ஸ்க்கெலாம் கூட இதே மருந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணிடலாம் நமக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நமக்கு எப்போவுமே ஃபங்கிசைடு சொல்லுவோம் இல்லையா? இப்போ அதையும் வந்து நான் தண்ணியில் கலந்துக்கிட்டேங்க. பாருங்கள், அதையும் இதோடு மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் நம்ம கண்டென்ட் வந்து கலந்துட்டோமா? இப்போது அடுத்தது நம்ம இந்த கேன் ஃபுல்லாக நம்ம தண்ணியை நரைச்சிக்கலாம். இது வந்து ஆஃபு, இது வந்து ஸ்ப்ரே, இது வந்து ஸ்ப்ரே. நமக்கு இதுதான் தேவை. இப்போ தே நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, இதை பாருங்கள், தெரியுதா? இப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்ப்ரே பண்ணி பார்ப்போம். எனக்கு இது க இருட்டு, அதை சன்லைட்டில் சரியாக தெரியல. இப்போ பாருங்கள், அந்த பூச்சி கீழே விழுது பார்த்தீங்களா? எனக்கு ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு செஞ்சிட்ருக்குறோம். இப்போ இது போல் தான் நம்ம வந்து ஸ்ப்ரே அடிக்கணும். இப்போ உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். இந்த நம்ம மருந்து அடித்தது அது தெரியுது பார்த்தீங்களா? க்ரீன் க்ரீனாக இருக்குது ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட்டு. அந்த வேப்ப எண்ணெய் போட்டிருக்குறோம் இல்லையா, அதனோட இதுவும் பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம சாஃப் பவுடர் மிக்ஸ் பண்ணதுனால அடினியம் பிளான்ட்டுக்கும் நம்ம வந்து இதில் தெளிக்கலாங்க. இது போல் நம்ம எல்லாத்துலேயும் இப்போ போட்டே வந்துடலாமுங்க. ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு ஒரு இதில் பண்ணுறதுக்கு முடியல. இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள், மருந்து அடிச்சிருக்கிறதெல்லாம் தெரியுதுங்களா? நான் போய் நல்லா ஃபுல்லாக கையை வாஷ் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போது இதில் பாருங்கள், வெள்ளைப்பூச்சி பார்ப்பீங்க, தெரியுதா? இது ஃபுல்லாகவே அடித்து விட்டுருக்குறேன். இது வந்து நமக்கு இங்கே பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து அது பாருங்கள் எப்படி இருக்குது, கலரே மாறி போச்சு பார்த்தீங்களா? வெள்ளையாக தானே இருந்தது, அதனோட இதுவே மாறிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்தது கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இது வந்து நான் இது தேங்காய் தொட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கேன். இப்போ இது என்னதுன்னா நம்ம துணி துவைக்கிற சோப்புங்க.
இது எந்த சோப்பாக வேணால் எடுத்துக்கலாம், துணி துவைக்கிற சோப்பு. நான் வந்து உங்களுக்கு அளவு காட்டுறதுக்காக இப்போ நம்மளே வந்து ஃபஸ்ட்டு எறும்பொடி மருந்து வெறுமடியே நம்ம டைரெக்டாக அதில் வந்து துணி மூ மூட்டை கட்டி நம்ம உதறி விடுற மாதிரி ஒரு மெத்தடில் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாஃப் பவுட்ரு, வேப்ப எண்ணெய், எறும்பொடி மருந்து இது எல்லாமே வச்சு நம்ம ஒரு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்ம பண்ணோம். அடுத்தது இன்னொரு ஒரு மெத்தட் ஸ்ப்ரே பண்ணுறது என்னென்னா, வெறுமடி சோப்பு மட்டுமே அது போல் அந்த அந்த சோப்பு தண்ணி கரைசலில் நம்ம பண்ணுறோம். இது ஒரு மெத்தட். மொத்தம் மூணு மெத்தட் நமக்கு. ஸோ அதனால் நம்ம மூணுமே கண்ண பண்ணதுனால நமக்கு ரெயின் லில்லிஸில் தான் கொஞ்சம் இருந்தது. அதுலேயும் நிறைய இருந்தது வந்து அந்த ஒரு ரெண்டு ஒரு மூணு மூணு நாலு பாட்டில் தான் கொஞ்சம் நிறைய இருந்தது. மீதியிலலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. அதேமாதிரி அடினியம்லேயும் வந்து நான் ஏற்கனவே நிறைய பூச்சி இருந்தது. கொஞ்சம் அது வெயில்னால நமக்கு அதுவே ரெ தானாகவே ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் மட்டும்தான் அது ஏற்கனவே இருந்த கிளையில கொஞ்சம் தான் இருக்குது. அது வந்து அடுத்தடுத்து ஸ்ப்ரெட் ஆகலை. ஸோ நமக்கு வந்து அதுலேயும் பிளான்ட்ஸில் ஒரு ரெண்டு மூணு பிளான்ட்டில் தான் நமக்கு வெள்ளைப்பூச்சி இருக்குது. அப்புறம் கருப்பு கலரில் வந்ததை நமக்கு சரியாயிடுச்சு. வெள்ளைப்பூச்சி மட்டும்தான் ஒரு ரெண்டு மூணு பிளான்ட்டுக்கு இருக்குது. ஸோ இந்த கரைசல்லாம் நமக்கு இருந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன், குவான்டிட்டியை கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துட்டேன். ஸோ மெத்தட் என்னமோ அதே மெத்தட் தான். இப்போ நாம் இருக்கிறது எல்லாமே அது தெளித்து விட்டுட்டோம்னா இந்த சோப்பு கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். அதனால தான் நான் சோப்பு வந்து கொஞ்சமாக போட்டேன். இப்போ இந்த சோப்பு தண்ணி டேரெக்டாக இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கணும். கொஞ்சம் தண்ணி நான் விட்டுட்டேன். இப்படி தூக்கி விடும்போது வெள்ளையாக தான் இருக்குது, ரொம்ப திக்காக இல்லை. இந்த கண்டென்ட்டில் நம்ம தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கணுங்க. இது ஒரு மெத்தட். மொத்தம் உங்களுக்கு மூணு மெத்தடில் நம்ம வெள்ளை பூச்சியை எப்படி கட்டுப்படுத்துறதுன்ற மெத்தடை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதில் எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.